அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு இன்று உங்களுக்காக நான் கார்த்திகா தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய 17ஆம் தேதி இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வியாழக்கிழமை ஆடி மாதத்தினுடைய முதல் நாள். ஆடி அப்படின்னாலே நமக்கு ஆனந்தத்திற்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாங்க. ஆடி ஆடி அமர்ந்து நம் இல்லத்தில் வந்து நமக்கு அருளை தரக்கூடிய அம்மனை வழிபாடு செய்து கொண்டாடக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம்னு சொல்லலாங்க. ஆடி அப்படின்னாலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அந்த ஆதி பராசக்தியை வழிபாடு செய்து கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் ஆடி மாதம். அதுவும் ஆடி முதல் தேதினா சும்மாவா சொல்லுங்க. ஆடி ஆரம்பிக்க போகிறது இனி தை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை, வடை, பாயசம், பலகாரம்னு சொல்லி அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய எத்தனையோ வகையான விழாக்கள் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம்னு சொல்லலாம். அதில் வரக்கூடிய முதல் நாள் பிறப்புன்னு சொல்லுவோம். ஆடி பிறப்பு ஆடி 1ஆம் தேதின்னு சொல்லுவோம். வியாழக்கிழமை நம்ம வீட்டில் செய்யக்கூடிய மிக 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 ஒரு அளவுக்கு ஒரு எளிய பூஜையின் மூலமாக அம்மனை வந்து நம்ம வாங்க வாங்க இல்லத்தில் வந்து அமருகன்னு சொல்லி வரவேற்க போகிறோம். அது என்ன மாதிரியான எளிய பூஜை அப்படின்றத இந்த பதிவில் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. வாங்க அம்மனை வந்து மிக எளிய முறையில் கோலாகலமாக கொண்டாடி நம்ம முதல் நாள் அதுவுமா வரவேற்பது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல வீடு வாசலை முதல் நாளே சுத்தம் பண்ணிவிடுங்க. அதாவது புதன்கிழமையே பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி, அதாவது மாப் போட்டு பூஜை சாமான்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அழகாக மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அழகாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது வேப்பிலை, அதுதாங்க ரொம்ப முக்கியமானது ஆடியிலன்னு சொல்லுவாங்க. வேப்பிலை ஒரு கொத்தை அழகாக பறிச்சுட்டு வந்து வீட்டு நிலவாசலில் வச்சுருங்க. ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா காத்தடி நாள், கிருமிகளை வந்து அங்கேருந்து இங்கேருந்து எல்லா பக்கமும் சுழலடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால வேப்பிலை வந்து அதை தடுக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம சயின்டிஃபிக் ரீதியாகவும் ரொம்ப புரிதலோடு கொடுத்துருக்காங்க இந்த வேப்பிலையை. வேப்பிலையை எடுத்து வாசல் நிலவாசலில் சருகிடுங்க. அப்புறம் பூஜை அறையிலையும் கொஞ்சம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி அம்மன் வீட்டுக்கு வர்றதுனால அவங்கள வரவேற்கக்கூடிய வகையில் மங்கள பொருள்களை நம்ம தானம் பண்ணுறது அம்மனுக்கே. அதாவது நம்ம மஞ்சள் கயிறு, வளையல், ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் திருமாங்கல்ய சரடு, பூ வச்சு குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் வச்சு அம்மனை வந்து நம்ம அழகாக வரவேற்க போகிறோம். ஆடி வரக்கூடிய அம்மனை ஆடியில் நம்ம வரவேற்கிறது எவ்வளோ ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம் இல்லையா? அதை வரக்கூடிய வியாழக்கிழமை அதுவுமா நம்ம செய்ய போகிறோம் காலையிலேயே. இல்லை நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலையில் நீங்கள் தாராளமாக இந்த எளிய பூஜையை செய்யலாம்.
அதுக்கப்புறம் ஆடினாலே அம்மன் மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு வீட்டு குலதெய்வத்தையும் நம்ம நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதனால் இந்த ஆடியில் அழகாக குலதெய்வ கலசம் வைத்தும் வழிபாடு பண்ணுங்க. இதுதான் குலதெய்வ சொம்பு. இந்த சொம்பை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த சொம்பை வைத்து பிரார்த்தனை பண்ணிக்க தயாராகிடுங்க. இதில் நான் அழகாக நல்ல சுத்தமான நீர் சேர்த்துக்கோங்க, மஞ்சள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க, பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சக்கனி சேர்த்து குலதெய்வ கலசத்தை தயார்படுத்துறீங்க. இந்த சொம்பு உங்ககிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லைனா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், லக்ஷணம் ஸ்டோர். நீங்கள் உடனே வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். கலசம் மட்டும் கிடையாது, குலதெய்வ விளக்குலேருந்து குலதெய்வ சொம்புலேருந்து குத்து விளக்கு எல்லா விதமான பூஜை செய்யக்கூடிய அத்தனை பொருள்களும் பார்த்தீங்கன்னா, கல்யாண சீர்வரிசை சாமான் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா லக்ஷணம் ஸ்டோரில் இருக்குது. ரொம்ப முக்கியமாக வரலட்சுமி விரதம் வரப்போகுதுங்க ஆகஸ்ட் 8ஆம் தேதி. ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரக்கூடிய வரலட்சுமி விரத பூஜைக்கு தேவையான அத்தனை அத்தனை பூஜை பொருட்களும் பார்த்தீங்கன்னா லக்ஷணம் ஸ்டோரில் நான் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதை அப்படியே நீங்கள் வந்து டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பருடைய லிங்க்கே டேரெக்டாக கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா லக்ஷணம் ஸ்டோர்னு போட்டு கீழே லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணிங்கனாலும் நீங்கள் டேரெக்டாக கேட்லாக்குள்ளே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டராக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன முறையில் பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ கலசத்தை நீங்கள் தயார்படுத்திட்டீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வச்சு கொஞ்சம் மங்கள பொருட்கள் பூவெல்லாம் சேர்த்துட்டு அகல் விளக்கு, ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அகல் விளக்கு ஒன்று நல்லெண்ணெய் சேர்த்துட்டு திரி போட்டுட்டு அழகாக விளக்கேற்றி வச்சுருங்க. இது வந்து குலதெய்வ கலச சொம்புன்னு சொல்லுவோம். குலதெய்வ விளக்கு வைத்து வழிபாடு செய்கிறது. இந்த சொம்பில் வந்து நம்ம குலதெய்வம் இருக்கிறதா பாவித்து நம்ம பூஜை பண்ணுறது. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியாது, நான் என்ன செய்யட்டும்னு. கவலையே படாதீங்க, உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்கள் யாருன்னு தெரியும். ஸோ அதான் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நான் சொன்ன வகையில் இந்த மாதிரி நம்ம சொம்பு வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே குலதெய்வம் இல்லத்திற்கு வந்து அருள் நமக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த முறையில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சொம்பு தயார்படுத்தி எடுத்து வச்சு தீபம் ஏற்றிக்கோங்க. அப்புறம் வேப்பிலை வந்து எல்லா சுவாமிக்கும் பார்த்தீங்கன்னா சொருகி வச்சுருங்க. எல்லாருக்குமே வேப்பிலை வந்து மிகப்பெரிய ஒரு மகிமையை கொடுக்கும் இந்த மாதத்தில், அதனால தான். அப்புறமா நீங்கள் பானகம், நீர்மோர் இதெல்லாம் எடுத்து வச்சு அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு முதல் நாள், அதுவுமா முதல் நாளோடு மட்டும் கிடையாதுங்க, அடுத்த 30 நாள் அம்மனை வந்து கோலாகலமாக கொண்டாடக்கூடிய மாதமாக இந்த ஆடி அமையும். அதனால தான் ஒரு நாளோட விட்டுறாதீங்கன்னு சொல்கிறது. டெய்லி பூஜை பண்ணுறதுன்றது ரெண்டாவது, அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, ஏன்னா ஒவ்வொரு ஆடி வெள்ளியுமே ரொம்ப விசேஷம்தான். அதுவும் இந்த மாதம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 5 ஆடி வெள்ளி வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வெள்ளியுமே ரொம்ப சிறப்பானது தான். கண்டிப்பாக அம்மனை வழிபாடு பண்ண தவறாதீங்க. உங்களால் முடியும் அப்படின்னா வீட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 5 பேரை வீட்டில் பெண்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி மங்கள பொருட்கள் தானம் பண்ணுறதுன்றது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. எல்லாமே கொடுக்க முடியல அப்படின்னா கூட 2 வெத்தலை ஒரு பாக்கு கொஞ்சம் பூ வச்சு கொடுத்தா கூட அது ரொம்ப நிறக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. எவ்வளவோ பெரிய விசேஷமாக இருந்தாலும் சரிங்க, மனசில் நிம்மதியும் சந்தோஷமும் திருப்தியும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதோடு சேர்த்து செஞ்சு பாருங்க. அடுத்தாப்புல உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சரி, இப்போ எல்லாம் முடிச்சிட்டோமா? அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இப்போ குலதெய்வ கலசம் வைத்து நம்ம வழிபாடு பண்ணியிருக்கோம். இது தண்ணி எப்போ மாற்றுறது அப்படின்னு நிச்சயமாக எல்லாருமே நினைப்பீங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, வாரம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ கலச நீரை மாற்றி விளக்கேற்றி வைங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியை கூட இந்த நீரை மாற்றிக்கலாம். மாற்றும் போது நீரை என்ன செய்யறது அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். இந்த நீரை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு எடுத்து தெளித்து விட்டுருங்க. கால்படாத இடமா பார்த்து தண்ணி ஊற்றி விட்டுருங்க. அது ரொம்ப நல்லது. நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து வேறு சிங்கில் ஊற்றுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. மரம் செடிகளுக்கு ஊற்றிட்டு தெய்வத்தை வந்து நம்ம எவ்வளோ பிரார்த்தனை பண்ணிப்போமோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது. ஆடி வரக்கூடிய இந்த ஆடியில் அம்மனை வந்து வழிபாடு செய்கிறது எவ்வளோ பெரிய ஏற்றமோ அதே அளவுக்கு குலதெய்வ வழிபாடு. முடிஞ்சால் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்றும் தரிசனம் பண்ணி பாருங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆடி அப்படின்றதுனால அம்மனை வழிபாடு பண்ணிக்கோங்க. சமயபுரத்து மாரியம்மனையும் திருவேற்காட்டு மாரியம்மனையும் பார்த்தீங்கன்னா மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் நல்லது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தடுத்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். நன்றி. என்னால் எவ்வளவு முடியுமோ அந்தளவுக்கு ஆடியின் முதல் நாள் பற்றியும் ஆடி மாதத்தையும் பற்றி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். நன்றி.